Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக தலைமை அலுவலகத்தில் கோடைக்கால சிறப்பு குளிர்பான தண்ணீர் பந்தலை தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் திறந்து வைத்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். தமிழகம் முழுவதும் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் அக்னி நட்சத்திரம் தமிழகத்திற்கு ரெட் அலர்ட் கொடுக்கும் அளவிற்கு உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மக்கள் கஷ்டத்தை போக்கும் வகையில் தேமுதிக சார்பாக தலைமை அலுவலகத்தில் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்திருப்பதாக அவர் கூறினார். சென்னையை பொறுத்தவரை பல்வேறு நபர்களுக்கு வாக்குப்பதிவு இல்லை என்ற கேள்விக்கு தேர்தலுக்கு முன்பாகவே வாக்கு சீட்டில் பெயர் உள்ளதா என்பதை பார்க்காமல் வாக்கு செலுத்த வரும்போதுதான் மக்கள் தங்கள் பெயர் உள்ளதா என பார்க்கிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகிற போது வருகிற ஒன்பதாம் தேதி விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட உள்ளதாக கூறினார். சென்னையில் மிக குறைவான வாக்குப்பதிவு பதிவாகி உள்ளது ஒரு தலைகுனிவான நிகழ்வு என அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் கஞ்சா மற்றும் போதை பழக்கம் அதிகரித்துள்ளது, காவல்துறையினருக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் பிரேமலதா விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார்.
டெல்லியில நிகழ்ச்சி நடந்திருக்கு. இது வரைக்கும் உங்களுக்கு அழைப்பு வரலையா?
ஆமாம், இல்லை, போன வாரம் வந்து நம்மளுக்கு அழைப்பு வரல, உங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல பின்ன அறிவிக்கப்பட்ட
அது அந்த ஹாலோட அமைப்பு மிக மிக சிறியதுன்றதுனால ஒரு மூன்று பிரிவு நான்கு பிரிவாக தான் எப்பயுமே அவார்டு கொடுக்கறது. அந்த வகையிலே இப்போ நீங்கள் எல்லாரும் கேட்குற மாதிரி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே டெல்லியிலேருந்து ஹோம் அஃபேர்ஸ் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்துருச்சு. ஒன்பதாம் தேதி கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு வந்து டெல்லியில் வழங்க இருக்கிறாங்க. என்னை வந்து எட்டாம் தேதியே வந்து நைட்டு வந்து எட்டாம் தேதியே நீங்கள் வந்து ஸ்டே பண்ணும். நெ நெக்ஸ்ட் டே ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்து கேப்டனுக்கு வந்து பத்மபூஷன் அவார்டு தரப்படுவதாக அறிவிச்சிட்டாங்க. எனவே நாங்கள் வந்து எட்டாம் தேதி போகிறோம்.
நீங்களும் உள்ளிட்ட வந்துருக்கீங்க மேம்? யாரெல்லாம்
இல்லை, ஒன் ப்ளஸ் ஒன் தான் போகணுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நானும் என் கூட யாராவது விஜய் பிரபாகர் வருவார்.
தேர்தல் முடிஞ்சிருக்கு
வெயில் அதிகமா இருக்கு, வெயில் அதிகமா இருக்கு, ஸ்கூல் திறப்பு வந்து தள்ளி போடணும் அப்படின்லாம் கேக்குறாங்க.
ஆ ஆமாங்க
ஜூன் பதினஞ்சு வரைக்கும் வந்து இந்த வெயில் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க.
ஆமாங்க ஆமாம்.
நீங்க தான் அதை
யூஸ்வலாக நம்ம ஜூன் ஃபஸ்ட் வீக் வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறது ரெகுலராக இருக்குது. அது வந்து ஜூன் தொடங்கின பிறகு நமக்கு அந்த ரிசல்ட்ஸும் வந்து ஃபோர்த் இருக்குது. அது முடிந்து வெயில் தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்தால் ஒரு வார காலம் தள்ளி ஸ்கூல் திறக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. எல்லாருமே குழந்தைங்க தான். அதனால் கவர்மெண்ட் வந்து இதில் முன்னெச்சரிக்கையாக இருந்து குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அவசியம். மிக கடுமையாக வெயில் இருந்தால் ஒரு வாரம் கழித்து கூட ஸ்கூலை திறக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய கருத்து.
மேடம். தேர்தல்.
கோவில்பட்டியில் இருசக்கர வாகனத்தில் மோதி மிட்டாய் கடைக்குள் புகுந்த கார். அதிவேகமாக காரோட்டிய சிறுவனால் நிகழ்ந்த விபத்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ராஜீவ் நகர் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் தனது தாயாரை கண் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று திரும்புகிற போது இச்சம்பவம் நடந்தது.
மாதா கோவில் சாலை வளைவு பகுதியில் அதிவேகமாக வந்த இருசக்கர வாகனத்தில் கார் மோதியதில் முன்னாள் நகராட்சி ஊழியர் கணேஷ் காயமடைந்தார். அருகிலிருந்த மிட்டாய் கடையில் புகுந்த போது அங்குள்ள கம்பியில் மோதி கார் நின்றது. மிட்டாய் கடையின் முன் முகப்பு பகுதியும் கடையில் இருந்த தின்பண்டங்களும் சேதமடைந்தன. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டி மேற்கு காவல் நிலைய போலீசார் இது குறித்த விசாரணை நடத்தி வருகின்றனர். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று யார் பிரதமராக வந்தாலும் தமிழர் நலன் காக்கிற அரசுக்கு அதிமுக ஆதரவு அளிக்கும். கோவில்பட்டியில் முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு பேட்டி. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி பேருந்து நிலையம் முன்பாக பொதுமக்களுக்கு கோடை காலத்தில் தாகம் தணிப்பதற்கு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், தர்பூசணி, மோர், பழரசம் ஆகியவற்றை வழங்கினார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். அதிமுக ஆட்சி காலத்தில் காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு நிகராக இருந்தது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவை கைப்பற்றுவோம் என்று சசிகலா கூறுவது நானும் இருக்கிறேன் என்பதை காட்டிக் கொள்வதற்காக என்று அவர் கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மத்தியில் தமிழர் நலன் காக்கிற அரசுக்கு அதிமுக ஆதரவு அளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார்.
முன்பாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக வரை பத்து ஆண்டுகளாக தமிழகத்தில் இப்படிப்பட்ட நிலை இல்லை. இது தமிழகத்திலே பெரிய கலாச்சார சீரழிவு, ஒரு தலைமுறையை கெட்டுப்போகின்ற அளவிற்கு மோசமான சூழ்நிலை இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்றதை கண்கூடாக நாங்கள் நாம் பார்த்து வருகின்றோம். தினசரி ஊடகத்தில் பார்த்தால் சென்னை விமான நிலையத்திலும் சரி, திருச்சி போன்ற பல்வேறு விமான நிலையங்களின் மூலமாக கார்களின் கடத்தல் மூலமாக கோடிக்கணக்கான போதைப் பொருட்கள் வருகிறது என்று சொன்னால், இங்கே வெளிநாடுகளிலிருந்து வந்தாலும் இங்கே அதற்கு சந்தைப்படுத்துவதற்கு ஏற்ற நிலை சூழ்நிலை இந்த ஆட்சி வந்த பிறகு நிலவுகின்றது என்ற நிலையை காட்ட முடிகிறது. இதே போல் மக்கள் சொன்னலா துயரமாக மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, மகளிர் உரிமை தொகையில் ஒரு சாரார் ஏமாற்றப்பட்டது, தேர்தல் அறிக்கையில் அனைத்து மகளிருக்கும் என்று சொல்லி இன்றைக்கு தகுதியான மகளிர் என்பதெல்லாம் இந்த தேர்தலில் தேர்தல் களத்திலே எதிரொலித்திருக்கும். நிச்சயமாக வாக்காளருடைய மனநிலை வாக்குகளாக மாறியிருக்கும் என்ற நிலையோடு நாங்கள் தேர்தல் முடிவை எதிர்பார்க்கின்றோம். அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் நல்ல முடிவை வழங்கியிருப்பான் வழங்கியிருப்பார்கள் என்று நிச்சயமாக நம்புகிறோம்.